எங்களுக்கு யாராலும் நெருக்கடி கொடுக்க முடியாது. அவர்கள் கூட்டணியை பலப்படுத்தவும் முடியாது. அவர்கள் கூட்டணி போக போக தேய்ந்து கொண்டு போகுமே தவிர வலுவாக ஆகுவதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டிலே குறைவு.
எடப்பாடி பழனிசாமி இன்னும் 2-3 நாள்ல வந்து கூட்டணி தொடர்ந்து கட்சிகள் வந்து கொண்டிருக்கும்.
அவர் புதிய புதிய கட்சின்னா நிறைய கட்சி உருவாகுதுல்ல, லெட்டர் பேட் கட்சி, அந்த கட்சியெல்லாம் வரும்னு சொல்கிறாரு.
தவெக வரான்னு சொல்றாங்க.
அது அதனால் சொல்லியிருப்பார். பராசக்தி திரைப்படம் 1965இல் நடந்த நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட படம். அன்றைய நிகழ்வுகள் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அந்த இந்தி மும்மொழி போராட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டிலே மாணவ பட்டாளம் கிளர்ந்து எழுந்து நடத்திய ஒரு போராட்டம். அதை போன்ற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு போராட்டத்தை எந்த மாணவ இயக்கமும் எங்கேயும் நடத்தியதாக கிடையாது. எனவே 67 ஆட்சி மாற்றம் வந்ததுக்கு அடிப்படை காரணமே அந்த மாணவர் சமுதாயம் நடத்திய போராட்டம் தான். எனவே அதை காங்கிரஸார் இன்றைக்கு எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பழைய காங்கிரஸ் அது, இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் புதிய காங்கிரஸ்.